பிதாவாகிய தேவனாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் உங்கள் யாவருக்கும் கிருபையும் சமாதானம் உண்டாவதாக. பிரியமானவர்களே, அழிந்து போகிறதான போஜனத்திற்காக அல்ல, நித்திய ஜீவன் வரைக்கும் நிலை நிற்கிற போஜனத்திற்காக கிருபை நடப்பியுங்கள் என்கிறதான தலைப்பின் கீழாக நாம் தேவனுடைய வார்த்தையை நாம் சிறிது நேரம் நாம் தியானிப்போம். நிறைய சூழ்நிலையில் நாம் அழிந்து போகிறதான போஜனத்திற்காக நம்ம என்ன பண்ணுறோம்? கிரியை நடப்பிக்கிறவர்களாக இருக்கிறோம். அழிந்து போகிறதான போஜனம் இந்த நாளிலே அது எப்படி கிடைக்கிறது என்று சொன்னால், உலகத்தில் மனிதர்கள் நாடி தேடுகிறதான அந்த போஜனமாக இருக்கிறது. இந்த உலகத்தில் மனிதர்கள் எப்பொழுதுமே தங்களுடைய வாழ்வை உணவுக்காக உணவுக்காகவே தேடி அலைகிறவர்களாக இருக்கிறார்கள். இல்லை என்று சொன்னால் அது ஏதோ ஒரு முறையில் என்ன பண்ண உழைக்காமல் பெற்றுக்கொண்டிருக்கிறதான ஒன்று. சில பேர் உழைத்து என்ன பண்ணுறாங்கன்னா அந்த அழிந்து போகிறதான அந்த போஜனத்தை தேடுகிறவர்களாக இருக்கிறார்கள். அழிந்து போகிறதான போஜனமானது நம்முடைய வாழ்விலே நிறைய சூழ்நிலையில் அது தேடும்போது அது கிடைக்கும், ஆனால் அதை முழுமையாக அனுபவிக்க முடியாது. ஆனால் நித்திய ஜீவன் வரைக்கும் நிலை நிற்கிறதான அந்த போஜனமானது நமக்கு மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை அது கொடுக்கிறதா இருக்கிறது. அப்போ இன்றைக்கு நாம் தேடுகிறதான ஒன்று, யோவான் ஆறாம் அதிகாரம் இருபத்தேழில் கூட, அழிந்து போகிறதான போஜனத்திற்காக அல்ல, நித்திய ஜீவன் வரைக்கும் நிலை நிற்கிற போஜனத்திற்காகவே கிரியை நடப்பீங்கள், அதை மனுஷகுமாரன் உங்களுக்கு கொடுப்பார், அதை பிதாவாகிய தேவன் முத்தரித்திருக்கிறார் என்றார். அப்போ இன்றைக்கு நம்ம தேடுகிறதான ஒன்று அது எப்படிப்பட்டதாக இருக்கிறது? அழிந்து போகிறதா இருக்கிறதா, இல்லை என்று சொன்னால் நிலைத்திருக்கிற ஒன்றாக இருக்கிறதா? அழிந்து போகிற ஒன்று அது எப்படிப்பட்டதாக இருக்கும் என்று சொன்னால், நாம் சாப்பிட்ட பிறகாலே அது என்ன பண்ணோம், அது வெளியே அது கழிந்துவிடும். ஆனால் அழியாத ஒன்று அதை நம்ம சாப்பிட்ட பிறகாலும் நம்முடைய வாழ்வுக்கு அது போதுமானதபடியாகவும் இன்னும் நித்திய நித்தியமாக அழியாத ஒரு வாழ்வை அது கொடுக்கிறதாக இருக்கும். அப்போ அழியாத வாழ்வை கொடுக்கிறதான அந்த போஜனமானது அது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவாக இருக்கிறார். ஆண்டவராகிய இயேசுவானவர் நமக்கு அழியாத போஜனமாக அப்பமாக இருந்து நம்ம அவரை நினைக்கும் பொழுது, அவர் கல்வாரி சிலுவையில் சிந்தினதான அந்த ரத்தம், அவருடைய பாடுகள், அவர் பிற்க கொடுத்ததான அந்த அப்பம், அதை நம்ம நினைவு கூறும் பொழுது அந்த அழியாத போஜனமானது நம்மை நித்திய ஜீவன் வரைக்கும் நிலைநிற்கிறதான ஒரு வாழ்வை அது கொடுக்கிறதா இருக்கிறது. அப்போ இந்த ஒரு வசனத்தில் இங்கே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன சொல்ல வர்றாருன்னா, இதுக்கு முன்னாடி ஒரு சம்பவம் நடக்குது. யோவான் ஆறாம் அதிகாரம் ஒன்பதிலிருந்து நாம் பார்க்கும் பொழுது, இங்கே ஒரு பையன் இருக்கிறான். அவன் கையில் ஐந்து வார்கோதுமை அப்பங்களும் உண்டு, இரண்டு மீன்களும் உண்டு. ஆனாலும் அவைகள் இத்தனை ஜனங்களுக்கு எம்மாத்திரம் என்றார்கள். இயேசு ஜனங்களை உட்கார வையுங்கள் என்றார். அந்த இடம் மிகுந்த புல் புல்லுள்ளதாய் இருந்தது. பந்தியிருந்த புருஷர்கள் ஏறக்குறைய ஐயாயிரம் பேராயிருந்தார்கள். இயேசு அந்த அப்பங்களை எடுத்து ஸ்தோத்திரம் பண்ணி சீஷரிடத்தில் கொடுத்தார். சீஷர்கள் பந்தியிடத்தில் கொடுத்தார்கள். அப்படியே மீன்களையும் அவர் எடுத்து அவர்களுக்கு வேண்டிய மட்டும் கொடுத்தார். அவர்கள் திருப்தி அடைந்த பின்பு அவர் தம்முடைய சீஷர்களை நோக்கி, ஒன்றும் சேதமாய் போகாதபடி மீதியான துணிகளை சேர்த்து வையுங்கள் என்றார். அப்படியே அவர்கள் சேர்த்து வார்கோதுமை அப்பங்கள் ஐந்தில் அவர்கள் சாப்பிட்டு மீதியான துணிக்கைகளை பன்னெண்டு கூடைகளை நிரப்பினார்கள். பிரியமானவர்களே, இந்த இடத்துல ஆண்டவராகிய இயேசுவானவர் ஒரு மிகப்பெரிய ஒரு அற்புதத்தை அங்கே செய்கிறவராக இருக்கிறார். அங்கே பன்னெண்டு கூடை நிறைய அந்த அப்பங்களை அவர்கள் மீதமாக எடுக்கிறார்கள். அந்த ஜனங்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, கிட்டத்தட்ட நிறைய பேர் பந்திருந்ததான புருஷர்கள் ஏறக்குறைய ஐயாயிரம் பேர் என்று பார்க்கிறோம். புருஷர்கள் மாத்திரம் ஐயாயிரம் பேர். அப்போ இன்றைக்கு பிரியமானவர்களே, இந்த அற்புதத்தை அவர்கள் கண்டபடியினாலே ஜனங்கள் எல்லாரும் அவரை தேடி வந்தார்கள் என்கிறதான உணர்வு அவருக்கு இருந்தபடியினால் இப்படியாக இந்த வசனத்தை சொல்றார். இருபத்தாறாவது வசனம், யோவான் ஆறு இருபத்தாறு. இயேசு அவர்களுக்கு பிடித்தமாக, நீங்கள் அற்புதங்களை கண்டதினால் அல்ல, நீங்கள் அப்பம் புசித்து திருப்தியானதினாலேயே என்னை தேடுகிறீர்கள் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன். பிரியமானவர்களே, இன்றைக்கு கூட நிறைய பேர், ஏன் ஒருவேளை நாமும் கூட அப்பத்துக்காக நமக்கு சரியான ஒரு உணவு கிடைக்கும் என்கிறதான ஒரு நோக்கிற்காக நம்ம தேவனுடைய வழியை, அவரை, கிறிஸ்துவை தேடுபவர்களாக இருக்கிறோம். இப்போ இன்றைக்கு கிறிஸ்துவண்டை ஏன் வருகிறோம் என்கிறதான ஒரு ஆழமான உணர்வு என்பது அது எப்படிப்பட்டதாக இருக்கிறதுன்னா மிகவும் ஒரு ஆச்சரியமானதாக இருக்கிறது. ஏன் இயேசு கிறிஸ்து கிட்ட வரேன்னா, இந்த உலகத்தில் இந்த உயிரானது எடுத்துக்கொள்ளப்படும் பொழுது, மரணம் நம்மை தழுவும் பொழுது, இதோடு நம்முடைய வாழ்க்கை முடிந்துவிடும். அதாவது இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொள்ளாத போது. ஆனால் நான் ரட்சிக்கப்பட்டு இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொள்ளும் பொழுது, ரட்சிக்கப்படும் பொழுது என்னுடைய வாழ்வானது அது நித்திய வாழ்வுக்கு என்னை அழைத்து செல்கிறதா இருக்கிறது. அந்த ஒரு நோக்கிற்காக தான் நம்ம என்ன பண்ணுறோம், இயேசு கிறிஸ்து கிட்ட வரோம், இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொள்கிறோம். வெறுமனே இயேசு கிறிஸ்து ஏற்றுக்குனா என் கஷ்டம் தீரும், என் கவலை போகும், என் வியாதி போகும், என் பாடுகள் போகும் என்கிறதான உணர்வு உணர்வோடு வருகிறவன் என்ன பண்ணுவான், வியாதி போன பிறகு போயிடுவான் கிறிஸ்துவை விட்டு. ரெண்டாவது விஷயம் என்னன்னா, வியாதி இன்னொரு வியாதி வரும்பொழுது அவனுக்கு என்ன பண்ணான், திரும்ப அந்த வியாதிகள் போகணும். இல்லை என்று சொன்னால் அவனுக்கு அந்த வியாதி போன பிறகு போயிடுவான். இல்லைன்னா சாப்பாடு அவன் ஏதோ ஒரு நோக்கிற்காக இந்த உலக வாழ்க்கைக்காக அவன் கிறிஸ்துவண்டை வந்தான் என்று சொன்னான். திரும்பி உலக வாழ்க்கையிலே அவனுக்கு அந்த கஷ்டங்கள் பாடுகள் ஏற்படும் பொழுது அந்த மனிதன் அவன் என்ன பண்ணுவான், பின் பின்வாங்கி போவதற்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. இப்போ பிரியமானவர்களே, இந்த நாளிலே நம்ம செய்ய வேண்டியதான அந்த கிரியையானது அது எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால், அழிந்து போகிறதான போஜனத்திற்காக அல்ல, நித்திய ஜீவன் வரைக்கும் நிலைநிற்கிற போஜனத்திற்காகவே கிரியை நடப்பிக்கிறதான தேவனுடைய பிள்ளைகளாய் நாம் இருக்க வேண்டும். அந்த இருபத்தெட்டாவது வசனம் யோவான் ஆறு இருபத்தெட்டு இருபத்தொன்பதுல நாம் பார்க்கும் பொழுது, அப்பொழுது அவர்கள் அவரை நோக்கி, தேவனுக்கேற்ற கிரியைகளை நடப்பிக்கும்படி நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றார்கள். இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, அவர் அனுப்பினவரை நீங்கள் விசுவாசிப்பதே தேவனுக்கேற்ற கிரியையாயிருக்கிறது. அப்போ இன்றைக்கு அவரை அனுப்பினவரை விசுவாசிப்பதே, அப்போ கிறிஸ்துவை விசுவாசிப்பதே என்ன பண்ணுவது, தேவனுக்கேற்ற கிரியையா இருக்கிறது. ஆக பிரியமானவர்களே, இந்த நாளில் கூட நம்ம தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கும் பொழுது தேவனுக்கேற்ற அந்த கிரியை நடப்பிக்கிறதான தேவனுடைய பிள்ளைகளாய் நாம் இருக்க வேண்டும். அப்போ தேவனுக்கேற்ற கிரியையானது அது எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்று சொன்னால், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிப்பதாக இருக்கிறது. அப்போ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து விசுவாசித்து அவருடைய கிரியை நடப்பிக்கிறதான தேவனுடைய பிள்ளைகளாக நாம் இருக்க வேண்டும். இன்றைக்கு போஜனத்திற்காக, போஜனம் என்பது என்ன பண்ணோம், நம்ம உழைத்தால் அது வந்துவிடும். ஆனால் நித்திய வாழ்வு என்பது அது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவரால் மாத்திரம்தான் கொடுக்க முடியும். ஆண்டவராகிய இயேசுவானவர் சொன்னால், நானே வழியும் சத்தியம் ஜீவனுமாய் இருக்கிறேன், என்னை இல்லாமல் ஒருவனும் பிதாவிடத்தில் வரான். அப்போ இன்னைக்கு பரமராஜ்யத்திற்குள்ளாக நித்திய வாழ்வுக்குள்ளாக நாம் செல்ல வேண்டும் என்று சொன்னால், அழிந்து போகிறதான போஜனத்திற்காக அழிந்து போகிறதான போஜனத்திற்காக கிரியை நடப்பிக்கிற என்ன பண்ண, மாயமானமாக இருப்பாங்க, உண்மையாக இருக்க மாட்டாங்க, பொய் சொல்லுவாங்க. அவங்க எப்படியாவது அந்த போஜனத்தை அந்த உலக வாழ்க்கை பெற்றுக்கொள்ள வேண்டுகிறதான எண்ணம் ஆசையும் பொருளாசையும் அவர்களுக்கு இருக்கும் பொழுது அவர்கள் செய்கிறதான கிரியானது அழிந்து போகிறதான போஜனம். ஆனால் நித்திய வாழ்வுக்காக நம் போஜனத்தை பெற்றுக்கொள்ள நினைப்பவர்கள் அவர்கள் எல்லாவற்றையும் தியாகம் பண்ணி தேவனுக்காக தங்களை அர்ப்பணிக்கிறதான மனிதர்கள், கொடுக்கிறதான மனிதர்கள், உதாரத்துவமுள்ள மனிதர்கள். ஆக பிரியமானவர்களை, இன்றைக்கு நம்ம எதற்காக கிரியை நடப்பிக்க வேண்டும் என்கிறதான ஒரு சத்தியத்தை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். நித்திய வாழ்வுக்காக நம்ம கிரியை நடப்பிக்க தகுதியானவர்களாய் நாம் மாறுவோம். தேவன் தாமே இந்த நாளை ஆசீர்வதிப்பாராக.